வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் கொப்பரை தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். எழுமாத்தூரில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை குறைந்தபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு எட்நூற்றி முப்பத்தி இரண்டு மூட்டைகள் பதிவானது. கொடுமுடியில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் பத்தொன்பது காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை குறைந்தபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி நான்கு ரூபாய் முப்பத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சம் நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு முன்னூற்றி முப்பத்தி ஐந்து மூட்டைகள் பதிவானது. அந்தியூரில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சம் நூற்றி பதினைந்து ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு ஆயிரத்தி நூற்றி ஒன்பது கிலோ பதிவானது. வெள்ளக்கோவிலில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எண்பத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சம் நூற்றி இருபத்தி மூணு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு எண்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது கிலோ பதிவானது. ராசிபுரத்தில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் நூறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் நூற்றி பதினெட்டு ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் நூற்றி பத்தொன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் நூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் வரையிலும் கொள்முதலானது. காங்கேயத்தில் எடுபிள் ரக கொப்பரை குறைந்தபட்சம் ஒரு கிலோ நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் நூற்றி இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சம் நூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். மறக்காமல் சேனலை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.